முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ருத்ராட்ச முகங்கள் என்ன என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, பொதுவாக அனைத்து முனீஸ்வர அம்சங்களுக்கும் ஏற்ற ருத்ராட்ச முகங்களாக ஏழு முகமும் ஐந்து முகமும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக jadamuniswarar ayyanin அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் மூன்று முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வாழ்முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் நான்கு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வேதமுனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம், நான்கு முக ருத்ராட்சம் மற்றும் ஒரு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பாண்டி முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் மூன்று முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ராஜமுனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் பன்னிரண்டு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பாழ்முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் இரண்டு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருமுனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் எட்டு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கோட்டை முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் ஒரு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக செம்முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்களும் போர்வீர முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்களும் வீர முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்களும் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம், எட்டு முக ருத்ராட்சம் மற்றும் மூன்று முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சக்தி முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் ஒன்பது முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக முத்து முனீஸ்வரர் ஐயனின் அருளாளர்கள் ஏழு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம் மற்றும் ஒரு முக ருத்ராட்சங்களை சேர்த்து இணைத்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ருத்ராட்சம் என்பது சிவபெருமானின் அருள் பிரசாதம் என்பதால் தாராளமாக அனைவருமே எந்த ஒரு தடையும் இல்லாமல் அணிந்து கொள்ளலாம். மேலும் ருத்ராட்சத்திற்கு எந்த ஒரு தீட்டும் துளக்கும் கிடையாது. ருத்ராட்சத்திற்கு இந்த உணவைத்தான் உண்ண வேண்டும், இந்த உணவை உண்ணக்கூடாது என்ற ஒரு விதிமுறையும் கிடையாது. ஆக அனைவருமே தாராளமாக அணிந்து கொள்ளக்கூடிய சிவபெருமானின் அருள் பிரசாதமாகவே இந்த ருத்ராட்சம் விளங்குகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.